வர்ணிக்கிறது மூலமா உனக்கே தெரியாம உன்னோட உணர்ச்சியை தூண்டுறது தான் நான் பண்ணேன். அது மட்டும் இல்லாம உன்னோட எச்சி கூட எனக்கு அமிர்தம்னு உணர வச்ச. இதெல்லாம் உன்னோட உடம்புல அளவுக்கு அதிகமான ஆனந்தத்தை உருவாக்கிச்சு. பெண்களோட உலகம் ரொம்ப சின்னது, அந்த மாதிரி தான் அவளோட மனசும். <laughs>
சரியான ஆளுதான்.
காண்டம் 2, தர்சன காண்டம். ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணின் முகத்தை 5 நிமிடத்துக்கு மேல் பார்த்து கொண்டிருந்தால் அந்த உடல்களுக்கு இடையிலான ஈர்ப்பு அதிகமாகும். ஒரு பெண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிடம் உன் கண்களை மட்டும் பார்த்து கொண்டிருப்பேன் என்று யாராவது அனுமதி கேட்கிறார்களா? கேட்கணும். காரணம், ஒரே ஒரு பார்வை போதும் பெண்ணோட மனசை ஈர்க்க. காண்டம் 3, சப்த காண்டம்.
ம்.
கண்கள் மாதிரி அழகானது தான் பெண்ணோட காதும். ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் அதுக்கு முக்கியத்துவம் தர்றதில்ல. காதில் அன்பான வார்த்தைகள் கேட்கறது அவளோட உடம்பும் ஆத்மாவையும் வேறொரு மாயாலோகத்துக்கு கூட்டிட்டு போயிடும். காண்டம் 4, அன்பும் ஆதரவும் கொடுக்கறது. 5, விரக காண்டம். அன்பை உருவாக்கணும்னா தேவையான இடைவெளி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும்போதும் சந்திக்கும் போதும் அன்பு அதிகமாகும். 6 7 ரகசியம். அதை நான் உனக்கு பொறுமையாக சொல்லித்தரேன்.
கடவுளே, எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உண்மையை சொல்லுங்க, நீங்க கடவுளா என்ன?
<laughs> 7 காண்டத்தையும் படிச்சு நல்லபடியாக அப்ளை பண்ணா இந்த காலத்து டைவர்ஸ் எல்லாம் நல்லா குறையும்.
திருட்டுத்தனம்லாம் நிறைய தெரியுது. இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிட்டீங்க?
ஓ, அதுவா? முன்னாடி ஒரு பெரிய வாத்தியார் இருந்தார், சின் மோகன்.
ம்.
அவர் ஒரு காம ரசத்தை எழுதினாரு. அதுதான் சின்மோகன் காமசாஸ்திரம்.
ம்.
<laughs>
மந்தாகினியின் படுக்கை அறையில் இருந்த சின்மோகன், ஹேய் கெலவா, உங்க லிங்கத்தோட உண்மையான அளவு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இறக்கறதுக்கு முன்னாடி என் கூட படுக்கணுன்ற ஆசையில தான் நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிட்டு போங்க. ஆனா சின்மோகன் அதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. மந்தாகினியை எழுப்பி குளியல் அறையில உட்கார வச்சாரு. அவளோட தலையில தண்ணிய ஊத்துனாரு. எண்ணெயும் சந்தனமும் மஞ்சளும் சேர்த்து மந்தாகினிய சின்மோகன் குளிக்க வச்சாரு. அவரோட மரக்குச்சி மாதிரி நீண்ட விரல்கள் மந்தாகினியின் உடல் முழுவதும் வருடிய போது வார்த்தைகளால சொல்ல முடியாத பேரானந்தத்தை அவ அனுபவிச்சா. தொடர்ந்து அவளை கட்டில்ல படுக்க வச்சு சின்மோகன் அவளோட கால் விரல் நுனியிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் முத்தங்களால நிரப்பினாரு. அவ தன்னையே மறந்த நிலைக்கு போயிட்டா. உதடோடு உதடு சேர்த்து சின்மோகன் அவளோட உதட்டிலிருந்து உமிழ்நீர் முழுவதையும் உறிஞ்சி எடுத்தார். அவளுடைய மார்பகங்களை சின்மோகன் கைகளால் வருடினார். அவளுடைய உடலில் உள்ள எல்லா ரோமங்களும் சிலிர்த்து போனது. அவளுடைய ஆளிலை போன்ற வயிற்றில் சின்மோகனுடைய கைகள் பதிந்தது. அவளுடைய உடலில் எல்லா பாகங்களையும் சின்மோகன் ஆனந்தப்படுத்தினார். மந்தாகினியோட கோபங்கள் அனைத்தும் குறைந்து சாதாரண பெண்ணாக மாறினாள். சின்மோகனுக்கு கட்டுப்பட ஆரம்பித்தாள். சின்மோகனுடைய விரல்கள் மந்தாகினியுடைய பிறப்புறுப்பில் தழுவ ஆரம்பித்தது. மந்தாகினியுடைய உடல் முழுவதும் வேர்க்க ஆரம்பித்தது. அவள் உச்சத்தை அடையப் போகிறாள் என்று தோன்ற ஆரம்பித்ததும் சின்மோகன் தனது லிங்கத்தை பிறப்புறுப்பில் வைத்து அவளை திருப்திப்படுத்த ஆரம்பித்து விட்டார். காற்று, குளிர், இடி இவை அனைத்தையும் ஒன்றாக உடலில் பதித்தது போல் அவள் துடி துடித்தாள். மந்தாகினி பேரானந்தத்தில் இந்த உலகையே மறந்துவிட்டாள். அடுத்த நாள் மந்தாகினி தோன்றியது ஒரு குடும்ப பெண் மாதிரி. என்ன யோசிக்கிறீங்க?
அது சொல்லணும்னா இந்த விஷயம் கொஞ்சம் விவாதத்துக்குரியதுதான். உன்னோட பேர்லயே இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணணும்னு அவ்வளோ கட்டாயமா என்ன?
அது ஏன் லாலு, உனக்கு பயமா இருக்கா?
அப்படி கேட்டா இதில் 6-7 காண்டங்கள் இன்னும் எழுதலைல்ல.
ராஜ மரியாதையோட சின்மோகனை ராஜசபைக்கு வரவேற்றாங்க. ராஜாவும் பரிவாரங்களும் சின்மோகனை வணங்குனாங்க. ராஜா இவ்வாறு கூறினார். வாருங்கள் சின்மோகன், இந்த ராஜசபை உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. நீங்கள் செய்த அனைத்தையும் எல்லோரும் அறிய ஆவலாக இருக்கிறார்கள். ராஜாவோட உத்தரவுப்படி சின்மோகன் காமக்கலையின் உபதேசங்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார். வருங்கால தலைமுறைக்கு உபயோகப்படுற விதமா காமக்கலைகளை 7 காண்டமா பிரிச்சாங்க. முதல் காண்டத்தில் சின்மோகன் மகரிஷி இவ்வாறு வர்ணித்தார். அதில் முக்கியமானது 6வது 7வது காண்டங்கள். காண்டம் 6, வஸ்திர காண்டம். காமம் உண்டாகணும்னா ஆடை அணிய வேண்டும். ஆடைகளை ஒன்றொன்றாக தகர்க்கும் போதுதான் பெண்ணுக்கு உணர்வுகள் தூண்டப்படுகிறது. அவளுடைய அங்கங்களை ஒவ்வொன்றாய் பார்க்கும்போதுதான் ஆணுக்கும் காமம் உருவாகிறது. தேவையானதை மறைப்பதற்கும் கொஞ்சம் விலக்கி காட்டி ஆண்களை கவர்வதற்கும் ஆடைகளை விட மிகச்சிறந்த வழி ஏதுமில்லை. ஒருவேளை இது எதுவும் தெரியலனாலும் பின்பற்றலைனாலும் 7வது காண்டம் மட்டும் தெரிஞ்சா போதும். முத்தமிடும் காண்டம். ஒரு ஆணோட லிங்க பலமோ உடல் பலமோ பெண்ணுக்கு தேவையில்லை. அவளை கவனிக்கிறதுக்கும் அதிக அன்பு காட்டுறதுக்குமான ஒரு ஆண்மகன் தான் அவளுக்கு தேவை. ஒரு நல்ல முத்தம் மட்டும் போதும் ஒரு பெண் அந்த ஆணை வாழ்க்கை முழுவதும் ஞாபகம் வச்சிருக்க. புதிய தலைமுறையோட வாழ்க்கை முறையையும் புராண காலத்துல இருந்த சின்மோகனோட வாழ்க்கை முறையையும் ஒப்பிட்டு நான் எழுதின இந்த நாவலோட முதல் பாகம் சின்மோகனுடைய காமசாஸ்திரம்.